புதுச்சேரியில் அரசு அலுவலகங்களில் மனித வளம் முறையாக பயன்படுத்தப்படுகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அரசு ஊழியர்களுக்கான போதிய பயிற்சியையும் விழிப்புணர்வையும், மக்களுக்கு சேவை செய்வதற்காகவே அரசு அலுவலகங்கள் இருக்கின்றன, அரசு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற விழிப்புணர்வை அரசு ஊழியர்களுக்கு உரிய பயிற்சிகளின் மூலம் கொடுக்க வேண்டியது மாநில அரசின் பொறுப்பும் கடமையும் ஆகும். மக்களுக்கான பணிகள் தாமதிக்கப்படுவது, அதுவும் அரசு ஊழியர்களின் அலட்சியத்தினால் தாமதிக்கப்படுவது சற்றும் ஏற்புடையது அல்ல. மக்களின் வரிப்பணத்திலிருந்து தான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், சலுகைகள், ஓய்வு கால பலன்கள் அத்தனையும் வழங்கப்படுகின்றன. அரசு ஊழியர்களின் மனித வளம் முறையாக உரிய கட்டுப்பாடுகளுடனும் கண்டிப்புடனும் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று புதுச்சேரி வளர்ச்சிக் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறேன். நன்றி.